ஜானகி சந்தியா சீரியலில் இன்றைக்கி ஒரு அட்டகாசமான எபிசோடு வந்திருக்கு. மாயாவை வந்து மகளாக நினச்சி ரகுராம் மனமுருகி பேசுகிறாங்க. உனக்கு என்ன வேணுமோ கேளுமா, என்கிட்டேருந்து நான் என்ன வேணாலும் தரேன் அப்படின்னு கேட்குறாங்க. செம்ம எமோஷ்னலாக இருந்துச்சு. வீடியோ பிடிச்சிருக்குண்ணா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த பக்கம் ஜானகியை கூப்பிட்டு பேசுகிறாங்க. ரகுராம் வந்து, பாருமா, நீ இது வரைக்கும் வந்து என்ன பேசுனேங்கிறத கேட்குறதுக்கு முன்னாடியே நான் மயங்கி விழுந்துட்டேன். ஆமாம், நீ என்ன நினச்சி பேசுன, என்ன பேசுன, இப்போ சொல்லு நான் கேட்குறேன் அப்படின்னோடனே, வேண்டாங்க அது ஒன்றும் அவ்வளோ பெரிய விஷயம் எல்லாம் ஒன்றும் கிடையாது அப்படின்னோடனே, வழக்கமாக நீ வந்து எப்போவுமே என்கிட்ட வந்து அவ்வளோவா பேசினதே கிடையாது. ஆனால் நீ பேசினது எல்லா விஷயங்களும் நான் என் என்னால் கேட்டேன். என்னால் கண் திறந்து பேச முடியல, தவிர வந்து நீ பேசின அத்தனையும் வந்து என் மனசுக்குள்ளே வந்து எல்லாமே கேட்டுச்சு அப்படின்னோடனே அழுவ ஆரம்பிச்சிடறேன். ஏன் ஜானகி அழுகுற அப்படின்னோடனே, சந்தோஷத்தில் அழுகுறேங்க அப்படின்னோன்னா, ஆமாம் நீயும் மாயா சீனு மூணு பேரும் ஏன் வந்து என்னை பார்க்காம வந்து மறைஞ்சு நிற்கிறீங்க, முதல்ல அவங்க ரெண்டு பேரை வர சொல்லு அப்படின்னு சொன்னோன்னா, வெளியில் கிளம்பி நிற்கிறவங்கள வந்து வர சொல்கிறாங்க. மாயாவை வந்து சீனுவையும் வர சொன்னோன்னே பெரியப்பா என்ன சொன்னாங்க அப்படின்னா, அவர் நான் பேசுகிறதுக்கு முன்னாடியே மயங்கி விழுந்துட்டார் அப்படின்னா, அப்படியா, ரொம்ப நல்ல விஷயம், இனிமேல் நம்ம வந்து குற்ற உணர்ச்சியில் இருக்க வேணாம், நம்ம வந்து எல்லாம் மூணு பேருமே சேர்ந்து ஒரு முடிவு எடுப்போம், இதுதான் நிலையான முடிவு, இந்த விஷயத்தை இதோடு வந்து மறந்துடுறது தான் நல்லது எல்லாருக்குமே அப்படின்னு சொன்னேன். சீனு கிட்ட வந்து இங்கே பாரு, சில விஷயம் தியாகம் செஞ்சால் தான் குடும்பம் நல்லாயிருக்கும்னா அதை செஞ்சு தான் ஆகணும், வாங்க எதுவும் பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு உள்ளே வந்துடுறாங்க. வந்தோடனே வந்து மாயா கையை பிடிச்சி பேச ஆரம்பிச்சிடுறாங்க. இங்கே பாருமா, நான் வந்து ஆரம்பத்தில் ஜானகியை வந்து அங்கே போனப்போ வந்து எதையும் அழைச்சிட்டு வரக்கூடாது எடுத்துகிட்டு வரக்கூடாதுன்னு சொல்லியிருந்தேன். பட் ஆனால் அதை மீறி தான், என்னை மீறி தான் அவன் வந்து உன்னை அழைச்சிட்டு வந்தான். அப்போ வந்து எனக்கு புரியலை. அதுக்கப்புறமேட்டுக்கு நான் ஒவ்வொரு தடவையும் உன் மேலே வந்து நம்பிக்கை இல்லாமல் இருந்தப்போ ஒவ்வொரு தடவையும் நீ என் நம்பிக்கையை காப்பாற்றிருக்க. இப்போ கூட பாரு, வந்து சிவராமனையும் சரி என்னையும் சரி காப்பாற்றுறதுக்காக தான் நீ வந்து ஊர்லேருந்தே வந்திருக்க அப்படிங்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டேன். நீ வந்து பெரியப்பான்னு கூப்பிட்றத விட என்னை அப்பான்னு கூப்பிட்றது தான் எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருக்குமா அப்படின்னு சொன்னோன்னா, கையை பிடிச்சிட்டு உனக்கு என்ன வேணும்னாலும் கேளு, இப்போ கேளு, நான் உனக்கு தரேன் அப்படின்னோடனே சீனு வந்து பார்க்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் வேணாம் பெரியப்பா, அப்பா நீங்கள் வந்து உடம்பு நல்லா இருந்தால் சரியாக போகிறோம், வாங்க அதுக்கப்புறமேட்டுக்கு எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னோடனே இந்த பக்கம் வீட்டுக்கு அழைச்சிட்டு வராங்க. அழைச்சிட்டு வந்தோடனே சீனுக்கும் சரி என்ன சொல்கிறதுனே தெரியாமல் சோகமாக இருக்காங்க அந்த செகண்டு. இங்கே ரகுராமையும் மாயா ரெண்டு பேரையும் நிற்க வச்சுட்டு மொத்த குடும்பம் முன்னாடி ஆரத்தி எடுக்கிறாங்க. ஆரத்தி எடுத்து முடிச்சுட்டு உள்ளே அழைச்சிட்டு வராங்க. அழைச்சிட்டு வந்தோடனே ரகுராம் வந்து உட்காந்துருக்காப்புல. அந்த செகண்டு தான் வந்து பத்மா வந்து பார்வதியும் பேசுகிறாங்க. அண்ணனுக்கு இப்படி ஆயிடுச்சு, இப்போ யார் வந்து கல்யாணத்தை எடுத்து நடத்துவா, இப்போ வந்து க கல்யாணத்துக்கு அப்புறம் வந்திருந்தா கூட பரவாயில்ல அப்படின்னோன்னா, அவள் என்ன பேச்சு பேசுகிறீங்க அப்படின்னு வந்து சிவராமன் திட்டுறப்ப வந்து அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அவங்க கரெக்டாக தான் சொல்கிறாங்க, என்னால் தான் இப்போ வந்து ரெஸ்ட் எடுக்கணும், இல்லை முடியல, இதை வந்து வேறு யாராவது பொறுப்பான ஆளுங்க கிட்ட கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்கப்ப, அப்படின்னா வந்து இந்த க மொத்தமாக எடுத்து பண்ணுவாங்களா அந்த மேனேஜ்மெண்ட் அவங்களுக்கிட்ட கொடுத்துடலாமா அப்படின்னோடனே சீனு அப்பா வந்து மணி வந்து வேண்டாம், அதெல்லாம் அவங்க யார் அத்தை மாமா சித்தப்பா யா எல்லாருக்கும் பார்த்து பார்த்தா கவனிப்பாங்க, அதெல்லாம் சரியாக வராது, நீங்கள் முதல்ல வந்து யாராவது பொறுப்பான ஆளுங்கக்கிட்ட கொடுக்கணும் அப்படின்னா அதெல்லாம் நான் பொறுப்பான ஆள் ஏற்கனவே பார்த்து வச்சுட்டேன் அப்படின்னு சொன்னோன்னே, யார் அது அப்படின்னோடனே, வேறு யார், என் நம்பிக்கையை எப்போதுமே உடைக்காமல் காப்பாற்றி நான் நினைக்கிறத விட ஒரு படி மேலே வந்து இந்த குடும்பத்துக்காக செய்கிறாளே வேறு யார், நம்ம மாயா தான் அப்படின்னு சொன்னோன்னே எல்லோரும் தூக்கி வாரிப்படுது. பத்மா வந்து உடனே, அவள் சின்ன பொண்ணு, அவளாலலாம் இதெல்லாம் செய்ய முடியாது, நீங்கள் இருந்து செய்கிற முடி மாதிரி வருமா அப்படின்னோடனே, என்ன தான் உனக்கு முடிவு மணி வந்து கேட்குறாங்க. அவருக்கு தான் முடியல, டயர்டாக இருக்குது, ரெஸ்ட் எடுக்கணும்னு சொல்கிறாங்க, நீ அவரையே வேலை செய்யணும்னு சொல்கிற, அப்புறம் அண்ணன் இருந்தால் நல்லாயிருக்குங்கிற, என்ன தான் உனக்கு வேணும் அப்படின்னோடனே, இல்லை வேறு யாராவது இருந்தால் பரவாயில்ல அப்படின்னா, நீங்கள் நினைக்கிறது ரொம்ப தப்பு, மாயா ஒன்றும் சின்ன பொண்ணு கிடையாது, அவள் வந்து அவளோட திறமையெல்லாம் வந்து உங்களுக்கு தெரியுமா தெரியலையான்னு தெரில, ஒரே நேரத்தில் எந்த பிரச்சனை வந்தாலும் டக்கு டக்குன்னு முடிவெடுப்பா. இப்போ என்னை அழைச்சிட்டு வந்ததாகட்டும், அதுக்கு அடுத்தது சீனுக்கு அன்றைக்கி உதவி செஞ்சால் தெரியுமா காப்பாற்றினாலே, அதே மாதிரி சிவராமன் விஷயத்தில் மட்டும் கிடையாது, அது மாதிரி பல ட்ரிப்பு நான் பார்த்துருக்கேன். அவளோட தனித்துவமான திறமை, மேன் மேனேஜ்மெண்ட் ஸ்கில்ஸ், அது மாதிரி நிறைய இங்கிலீஷில் நிறையா சொல்கிறாங்க. அதை பார்த்துட்டு வந்து அவளால் எல்லாமே செய்ய முடியும், அவளால் முடியாததுன்னு காரியம் எதுவுமே கிடையாது நான் நம்புகிறேன் அப்படின்னோடனே, என்ன மாயா என் நம்பிக்கையை காப்பாற்றுவேல அப்படின்னு, பெரியப்பா உலகத்தில் வந்து முடியாதுங்கிற விஷயமே கிடையாது, எதுவாக இருந்தாலும் நீங்கள் சொன்னீங்கன்னா நான் என்ன வேணாலும் செய்வேன், அப்படி தானே இந்த கல்யாணத்தை ரெண்டு நல்லபடியாக நடத்தி கொடுக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு அப்படின்னு மாயா சொல்லிடுறாங்க. அதை பார்த்துட்டு வந்து ஜானகி வந்து பா கட்டி பிடிக்கிறாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு மொத்த குடும்பமும் போயிடுறாங்க. போனதுக்கப்புறம் சாரு வந்து என்னடா இது, எதுவுமே வந்து நம்ம நினைக்கிற மாதிரியே நடக்க மாட்டேங்குதே அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் வந்து சீனு வந்து கடைசியாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க மாயா கிட்ட. முதல்ல வந்து புரிஞ்சுக்க அப்படின்னு, நீ என்ன பேச வந்திருக்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும், என்ன பெரியப்பாக்காக வந்து நீ வந்து இந்த கல்யாணத்தை நல்லபடியாக நடத்தி கொடுக்க போகிற அதுதானே? ஆமாம் சரி, நானும் வேறு வழி இல்லை, அவருக்கு வந்து இந்த மாதிரி ஆனோன்னு என்னால் தான் ஆயிடுச்சோன்னு எனக்கும் மனசு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு, அதனால் வந்து நானும் இந்த கல்யாணத்துக்கு சம்மதிக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதை கேட்டோன்னா வந்து மாயாவே அதிர்ச்சி ஆகுறாங்க. பரவாயில்ல, சீனு வந்து குடும்பத்துக்காக வந்து தியாகம் செய்கிறான் அப்படிங்கிறாங்க. அதோடு முடியுது எபிசோட்.